காக்கை குருவிகள் உலாவிக்கிட்டு பட்டாம்பூச்சிகள் பறந்துகிட்டு இருக்க அடர்த்தியான காடு அது. அதுல அமைதியான ஒரு ஆசிரமம் இருக்கு. அந்த ஆசிரமத்துல சத்யானந்த சுவாமிகள் எல்லா சிஷ்யர்களோடவும் சேர்ந்து இருந்தாரு.
பிரபஞ்சத்தில் அனைவருக்கும் தேவையானது அமைதி. அந்த அமைதி அனைவருள்ளும் இருக்க வேண்டும். நம் மனதுதான் அனைத்திற்கும் ஆதாரம். பிரச்சனையானாலும் துக்கமானாலும் சந்தேகமானாலும் சந்தோஷமானாலும் அனைத்திற்கும் நமது மனதிலேயேதான் பதில் கிடைக்கும்.
அப்படின்னு ரொம்ப விவரமா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. சிஷ்யர்கள் எல்லாரும் அமைதியா கேட்டாங்க. அந்த ஆசிரமத்துல நிறைய சிஷ்யர்கள் அவருக்கு சேவை செஞ்சுக்கிட்டு அவர் சொல்றத கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுல ராமசாமி, கிருஷ்ணசாமின்னு ரெண்டு சிநேகிதர்கள் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர ரொம்ப பிடிக்கும். உயிருக்குயிரா இருந்தாங்க. அவங்கள பத்தி ஆசிரமத்துக்கே தெரியும்.
இவங்க ஆசிரமத்தை விட்டுட்டு ஊருக்கு போனா எப்படி இருப்பாங்களோ? ஒருத்தர் ராமாபுரத்துல இருக்காங்க, ஒருத்தர் கிருஷ்ணாபுரத்துல இருக்காங்க. ஒருத்தர ஒருத்தர் எப்படி பாத்துப்பாங்களோ என்னவோ
அப்படின்னு மற்ற சிஷ்யர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்களுடைய சிநேகத்தை பத்தி சத்யானந்த சுவாமிக்கு கூட தெரிய வந்துச்சு. காலம் எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. அந்த ஆசிரமத்துக்கு ஜமீன்தார் நாகராஜோடைய பையன் தனுஷ் வந்தான். அவன் ரொம்ப திமிரு புடிச்சவன். நிறைய பணம் இருக்குன்னு ஆணவத்தோடவே நடந்துப்பான். ராமசாமியும் கிருஷ்ணசாமியும் ஒரு நாள் காட்டுக்கு போய் பழம் பறிச்சுக்கிட்டு வந்தாங்க. தூரத்துல ஒரு அழகான மாமரம் இருந்துச்சு. அது ராமசாமி கண்ணுல பட்டுச்சு.
நண்பா, அங்க பாரு, மாம்பழங்கள் எவ்ளோ நல்லா இருக்கு. ஆமாடா, ஆனா அது வேற ஒருத்தவங்க விளைய வச்சதாச்சே. அனுமதி இல்லாம நம்ம போக கூடாது. அனுமதியா? அனுமதி எதுக்கு? யாரும் பாக்கறதுக்கு முன்னாடி போயிட்டு வந்துடலாம். தப்பு ராமு, குரு சொன்னாருல்ல, திருட்டுத்தனம் பண்ணக்கூடாது. நமக்கு சொந்தம் இல்லாததை நாம அடைய நினைக்க கூடாது
அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரமத்துக்கு ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ராமசாமி மனசு முழுக்க மாம்பழங்கள் மேலதான் இருந்தது. ராத்திரி வேளையில ராமசாமி மட்டும் உட்கார்ந்துகிட்டு இருக்கும்போது தனுஷ் நிறைய மாம்பழங்களை பறிச்சுக்கிட்டு வந்தான். ராமசாமி அத பார்த்து ஆச்சரியப்பட்டு தனுஷ் கிட்ட போனான்.
தனுஷ், இந்த நேரத்துல எங்க போயிட்டு வர? இந்த பழங்கள் உனக்கு எங்க கிடைச்சது? திருடினியா? திருட்டா? எது திருட்டு இல்ல, அதிகாரம். வேற ஒருத்தவங்களோட பொருளை அதிகாரம் இல்லாம எடுக்கிறது திருட்டுக்கு சமமாச்சே. இந்த பூமியில நிலம், தண்ணி, காத்து, ஆகாயம், ஆகாரம் எல்லாம் எல்லாருக்கும் சொந்தம். சிலருக்கு மட்டும்தான் சொந்தம்னு எப்படி சொல்லுவ? எல்லாருக்கும் தகுதி இருக்கு. முதல்ல யாரு போறாங்களோ அவங்களுக்கு தான் அது சொந்தம். இதுதான் விதி
அப்படின்னு சொல்லி ஒரு மாம்பழத்தை ராமசாமியோட கையில கொடுத்தான். ராமசாமி உடனடியா அந்த பழத்தை சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். தனுஷ் சொன்ன வார்த்தைகளை ராத்திரி முழுக்க படுத்து தூங்காம யோசிச்சுட்டு இருந்தான். மறுநாள் காலையில ராமசாமி தன்னோட நண்பன் கிருஷ்ணசுவாமி கிட்ட போய் நடந்த எல்லாத்தையும் சொன்னான்.
கிருஷ்ணா, அந்த மாம்பழம் ரொம்ப நல்லா இருந்ததுடா. இன்னைக்கு நம்ம கூட போய் எடுத்துட்டு வரலாம். ராமு, இன்னைக்கு நாம வியாபார நுணுக்கங்கள பத்தி கத்துக்க போறதா இருந்தோமே, குருவும் அத பத்தி சொல்லிக் கொடுத்தாரே, மறந்துட்டியா? நம்ம மட்டும்தான் போகல, மத்த மாணவர்கள்லாம் போயிட்டாங்க. நீயும் வா.
அப்படின்னு கிருஷ்ணசாமி வேகமா அங்கிருந்து போயிட்டான். ராமசாமி அங்கேயே நின்னுட்டு இருந்ததுனால அங்க தனுஷ் வந்தான்.
நண்பா, கொய்யா தோப்புல இருந்து சீதாப்பழ தோட்டத்து வரைக்கும் சில பொருட்களை சுமந்துட்டு போனா 1000 காசு தராங்களாம். சுமந்துட்டு போனாலே 1000மா? விந்தையா இருக்கே. அது என்ன மாதிரியான பொருள்? என்ன பொருளா இருந்தா நமக்கு என்ன, பணம் தராங்கல்ல. இந்த மாதிரியான வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு தான் எங்க அப்பா பணக்காரரானாரு. வா வா, நம்ம கூட போகலாம். ஆனா குரு பாடத்தை ஆரம்பிச்சிருப்பாரு, போகலன்னா நமக்கு அப்புறம் புரியாது. அவரு பாடமா சொல்லி கொடுக்கறத நம்ம இப்போ நடைமுறையில கத்துக்க போறோம். அதுவும் சுயமா கத்துக்க போறோம். வா போலாம்.
அப்படின்னு ஒத்துக்க வச்சு தனுஷ் ராமசாமிய கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து போனான். இன்னொரு பக்கம் கிருஷ்ணசாமியும் மத்த சிஷ்யர்களும் கவனமா பாடம் கேட்டாங்க.
நாம் செய்யும் முதல் வியாபாரத்திற்கு முதல் ஆயுதம் நம்பிக்கை. அப்படிப்பட்ட நம்பிக்கையை சம்பாதிக்க வேண்டுமானால் நாம் நேர்மையாக இருக்க வேண்டும். எவ்வளவு லாபம் வந்தாலும் சரி, எக்காரணத்தைக் கொண்டும் நம் மனசாட்சியை விற்கும் அளவிற்கு எதையும் செய்யக்கூடாது. ஒரு முறை நம் நம்பிக்கை உடைந்து விட்டால் அதை முழுமையடைய செய்வது மிகவும் கடினம், திரும்ப வராது.
அப்படின்னு குரு தன்னோட சிஷ்யர்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு இருந்தாரு. கிருஷ்ணசாமி சுத்தி பார்த்தான். அவனோட நண்பன் மட்டும் வரவே இல்ல. பாடம் முடிஞ்ச உடனேயே கிருஷ்ணசாமி தன்னோட நண்பனுக்காக ஆசிரமம் மொத்தமும் தேடி அலைஞ்சான். ரொம்ப தூரத்துல ஒரு மரத்தடியில தனுஷும் ராமசாமியும் பணத்தை பகிர்ந்துகிட்டு இருந்தாங்க. அத பார்த்துட்டு கிருஷ்ணசாமி அங்க வந்தான்.
ராமு, பாடம் கேட்கறதுக்கு நீ ஏன் வரல? வேற வேலையா இருந்துட்டேன்டா. எனக்கு தெரியாத வேலையா? அது இருக்கட்டும், இந்த பணம் ஏது உனக்கு? நான் செஞ்ச வேலைக்கு பலன். அதுதான் என்ன வேலை?
அப்படின்னு கோபமா கேட்டான் கிருஷ்ணசாமி. ராமசாமி பதில் சொல்லவே இல்ல. தனுஷும் அமைதியா உட்கார்ந்துகிட்டு இருந்தான்.
அப்படின்னா வெளியே செல்ல முடியாத அளவுக்கு வெக்கங்கெட்ட வேலை செஞ்சியா?
அப்படின்னு கோபமா கேட்டான் கிருஷ்ணசுவாமி. அத கேட்ட ராமசாமிக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு.
ஆமாடா, எனக்கு புடிச்ச வேலையை தான் செஞ்சேன். அது என்ன, எதுக்கு அப்படின்னு உன்கிட்ட சொல்ல தேவையில்ல. எந்த வேலை செய்யணும், எந்த வேலை செய்யக்கூடாது, இது எதையும் உன்கிட்ட சொல்ல தேவையில்ல. இங்க நான் எப்படியோ நீயும் அப்படிதான். உன் வேலைய நீ பார்த்தா நல்லது.
அப்படின்னு சொல்லிட்டு ராமசாமியும் தனுஷும் அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. கிருஷ்ணசாமி தன்னோட நண்பன் பேச்ச கேட்டு ஷாக் ஆகி முகத்தை சின்னதாக்கிக்கிட்டு அங்கேயே ரொம்ப நேரம் நின்னுக்கிட்டு இருந்தான். அன்னையில இருந்து ராமசாமி தனுஷோட சேர்ந்துகிட்டு வெட்டியா சுத்தி திரிய ஆரம்பிச்சான். ராமசாமி கிருஷ்ணசாமிய ஏறெடுத்து பாக்கறதையே நிறுத்திட்டான். கிருஷ்ணசாமி தன்னந்தனியா சோகமா இருந்தான். அத சத்யானந்த மகரிஷி பாத்துக்கிட்டு இருந்தாரு.
ஒரு நாள் கிருஷ்ணசுவாமி நதியோரம் தன்னந்தனியா உட்காந்துக்கிட்டு இருந்தான். அவன் பக்கத்துல வந்து குரு வந்து உட்கார்ந்தாரு.
கிருஷ்ணா, என்னவாயிற்று? சோகமா இருக்க? வணக்கம் குருவே. ஒன்னும் இல்ல, சும்மாதான் உட்கார்ந்திருக்கேன். எதுவும் இல்ல என்று சொன்னா ஏதோ இருக்குன்னு அர்த்தம். அது என்னங்கறத நீ சொல்லலனாலும் அது உனக்கு வருத்தத்தை கொடுக்கற விஷயம்னு உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது. ஆமாம், உனது சிநேகிதன் எங்கே?
கிருஷ்ணசுவாமி துக்கத்தை மறைக்க முடியாம பணிவோட கேட்ட குரு கிட்ட நடந்த எல்லாத்தையும் கடகடன்னு சொல்லிட்டான்.
இங்க பாரு கிருஷ்ணா, இந்த உலகத்துல யாரும் யாரோடவும் சும்மா சேர மாட்டாங்க. யாரும் சும்மா விட்டுட்டு போக மாட்டாங்க. ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். நல்லவங்களோட மனச யாராலையும் கெடுக்க முடியாது. கெட்டவனோட கெடுதல யாராலையும் தடுக்க முடியாது. ஆனா என் நண்பன் இப்படி கெட்டு போறத என் கண் முன்னாடி பார்த்து ஒரு நண்பனா என்னால சும்மா இருக்க முடியல சுவாமி. சில விஷயங்களில் தலையிடாமல் தூரத்தில் நின்று பார்ப்பதே உத்தமம். காலமே அனைத்திற்கும் பதில் கூறும் அப்பா. ஏன்னா சிருஷ்டிக்கும் காலத்திற்கும் விடை கொடுக்கக்கூடிய பந்தம் இருக்கு. தெரிஞ்சுப்பான். உன்னுடைய நண்பன் பட்டு தெரிஞ்சு திருந்தி வருவான். பார்த்துக்கிட்டே இரு. அப்பொழுது உன்னோட குணத்தில் நேர்மை இருந்தால் அவன் தானாக உன்னை வந்து சேருவான்
அப்படின்னு சமாதானப்படுத்தி ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு வந்தாரு. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் கிருஷ்ணசுவாமி பழையபடி பாடத்துல கவனம் செலுத்தி எல்லாத்தையும் நல்லா கத்துக்கிட்டான். ராமசாமியும் தனுஷும் ஒரு நாள் திருட்டுத்தனமா ஒரு கரும்பு தோட்டத்துக்குள்ள வந்தாங்க. இவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, அந்த கரும்பு தோட்டத்தோட காவலாளி அங்கதான் இருந்தான். இவனுங்க கரும்பு திருடிக்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது தோட்டக்காரங்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டாங்க.
திருட்டு பசங்களா, இதுதானாடா உங்க அப்பா அம்மா உங்களுக்கு சொல்லி கொடுத்த பாடம்? இருங்கடா, உங்கள என்ன பண்றேன் பாருங்க
அப்படின்னு ரெண்டு பேரையும் மரத்துல கட்டி வச்சு அடி அடின்னு அடிச்சான். அவங்க எவ்ளோ கெஞ்சியும் அவங்கள விடல. ஒவ்வொரு அடிக்கும் ராமசாமிக்கு கிருஷ்ணசாமி சொன்ன வார்த்தைகள் தான் ஞாபகம் வந்தது. ரத்தம் வர்ற அளவுக்கு அடிச்சு மிரட்டி அதுக்கப்புறமா விட்டுட்டான்.
இன்னொரு தடவை இந்த பக்கம் உங்க ரெண்டு பேரையும் நான் பார்த்தேன். இந்த தடவை வெறும் கை காலை மட்டும்தான் முறிச்சு விட்டுருக்கேன். அடுத்த தடவை இத கூட விட மாட்டேன். பிச்சை தான் எடுக்கணும். திருட்டு வேலையா பாக்குறீங்க? திருட்டு வேலை, கம்முனாட்டி பசங்களா.
அடி விழுந்ததுல உடம்பு பூரா காயமா இருந்தது ராமசாமிக்கு. மறுநாள் காலையில மெதுவா கிருஷ்ணசாமி கிட்ட ராமசாமி வந்தான்.
கிருஷ்ணா, என்ன மன்னிச்சிருடா. நான் உன் பேச்ச கேட்கல, என்ன மன்னிச்சிரு.
அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொன்னான்.
தப்பு செஞ்சு மாட்டாத வரைக்கும் தான் நம்ம ராஜ வாழ்க்கை வாழ முடியுங்கிறத இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே பட்டு இது எதையுமே செய்ய மாட்டேன். உன்ன மாதிரி ஒரு நண்பனை உதறி தள்ளிட்டு போனது தப்புதான். அடிபட்டதுக்கு அப்புறம் புத்தி வந்திருக்குடா.
அப்படின்னு சொல்லி தலை குனிஞ்சுக்கிட்டான். உடம்பு முழுக்க காயத்தோட இருந்த ராமசாமிய பார்த்து கிருஷ்ணசாமி ரொம்ப இரக்கப்பட்டான். அவனுக்கு தெரிஞ்ச பச்சல வைத்தியத்தை பார்த்து ராமசாமிய நல்லா பாத்துக்கிட்டான்.
டேய், நமக்குள்ள மன்னிப்பெல்லாம் எதுக்குடா? நீ நல்லா இருக்கணும்னு தானே நானும் ஆசைப்படுறேன். என்னால உனக்கு லாபம் இல்லாம இருக்கலாம், ஆனா உனக்கு நஷ்டம் வர்ற அறிவுரைய நான் சொல்லவே மாட்டேன்டா. இப்ப பாத்தியா அடிபட்டு எவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு. உன்னை இப்படி பார்த்துட்டு என்னால அமைதியா இருக்க முடியலடா.
அப்படின்னு ரொம்ப ஆறுதலா பேசி அவனை திருத்தி கொண்டு வந்தான். அன்னையில இருந்து மறுபடியும் ராமசாமியும் கிருஷ்ணசாமியும் பழைய நண்பர்களா மாறினாங்க. இது எல்லாத்தையும் பக்கத்துல இருந்த சத்யானந்த சுவாமி பார்த்து சந்தோஷப்பட்டாரு. இதுதான் இன்னைக்கு கதை. இன்னொரு கதையோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன்.
சோமு ஒரு பக்கம் கவலைப்பட்டுக்கிட்டு உக்காந்திருந்தான். அன்னைக்கு மழை வந்துகிட்டு இருந்துச்சு. சோமுவோட பொண்டாட்டி ரங்கி வந்து அவனை திட்ட ஆரம்பிச்சா. என்னங்க நீங்க இப்படி உக்காந்துருக்கீங்க? விறகு ஒடிக்க போலியா நீங்க? மழை வரும்போது எப்படி போறது ரங்கி? மழை காலத்துல மழை வராம வெயில் அடிக்குமாங்க? கிடைக்கிற ஒரு 4 நாள் வேலைக்கு போனோன்னு எங்கேயாவது அறிவு இருக்கா உங்களுக்கு? அப்பா சரி, எனக்கு தெரியும், மழை குறைஞ்ச உடனே போறேன். என்னதான் ஜென்மமோ, அதிர்ஷ்டம் அப்படிங்கறதே நம்ம வாழ்க்கையில இல்ல. ரங்கி திட்டிக்கிட்டே உள்ள போயிட்டா. அவ திட்டின மாதிரியே மழை கூட நின்னு போச்சு. சோமு விறகு உடைக்கிறதுக்காக காட்டுக்கு கொடாலிய எடுத்துக்கிட்டு போனான். காட்டுக்கு போன உடனே அவனுக்கு தூக்கம் வந்துச்சு. சோமுக்கு தூக்கம் வந்ததால ஒரு மரத்துக்கு கீழே படுத்து தூங்குனான். சோமு படுத்து தூங்குன மரத்துக்கு மேல 2 கிளிங்க பேசிக்கிட்டு இருந்துச்சு. அதுல ஒண்ணு அதிர்ஷ்ட குருவி, இன்னொன்னு துராதிர்ஷ்ட குருவி. நீ மட்டும் இல்ல, நான் கூட இந்த உலகத்துக்கு நல்லது செய்வேன். <laughs> அப்படியா இருந்தா எல்லாரும் உன்னதானே வேண்டுவாங்க. உன்னை நான் இந்த பேச்சுல நம்ப மாட்டேன். என்ன செய்யணும்னு சொல்ல. ஆ, செய்யறேன். அப்பவாவது ஒத்துக்கிறியா? இந்த உலகத்தை பத்தி பேசுறது வேண்டாம். இதோ இந்த மரத்துக்கு கீழே படுத்திருக்கிறாருல, அவரோட வாழ்க்கைய மாத்து பார்க்கலாம். இவரு எப்பவுமே விறகு வெட்ட வர்றவரு தானே? ஆமா, இவரு நேரத்துக்கு மட்டும்தான் சம்பாதிப்பாரு. இவரோட பொண்டாட்டி ரொம்ப வாயி. எப்ப இவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும்னு இவன் பொண்டாட்டி காத்துக்கிட்டு இருக்கா. இவங்க வாழ்க்கை மேல ஏதாவது செஞ்சு பாரு. சரி சரி, கொஞ்ச நேரம் பொறுத்து பாரு. துராதிர்ஷ்ட கிளி ஒரு தங்க மோதிரத்தை தூங்கிக்கிட்டு இருக்கிற சோமு மேல போட்டுச்சு. சோமு சீக்கிரமா எந்திரிச்சு உக்காந்தான். அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தான். ஆனா அவன் முன்னாடி ஒரு தங்க மோதிரம் ஜொலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அத பார்த்து, அப்பா எவ்வளவு பெரிய தங்க மோதிரம், இத மட்டும் வித்தா 4 வருஷம் உக்காந்து சாப்பிடலாம். இப்படி சோமு அந்த தங்க மோதிரத்தை எடுத்துக்கிட்டு விறகு வெட்டுற கொடாலிய அங்கேயே மறந்து விட்டுட்டு கிளம்பி போனான். இப்படி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அங்க தண்ணில மீன் எகிரிக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி மீன் குழம்பு வைக்க சொல்றேன். இந்த தங்க மோதிரத்தை காட்டின உடனே என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுப்பா அப்படின்னு சோமு அந்த தங்க மோதிரத்தை எடுத்து ஜோப்ல போட்டுக்கிட்டு மீன் பிடிக்கிறதுக்காக தண்ணிக்குள்ள இறங்குனான். தண்ணிக்குள்ள மீன் பிடிக்கிறதுக்காக கீழே குனிஞ்சான். அப்போ ஜோப்ல இருந்து தங்க மோதிரம் தண்ணிக்குள்ளேயே விழுந்து போச்சு. ஆனா அவன் அதை கவனிக்கல. மீனை புடிச்சுக்கிட்டு எடுத்துட்டு வந்து வீட்ல கொடுத்தான். ஏய் ரங்கி, இங்க வா. என்ன இன்னைக்கு குரல் ரொம்ப சத்தமா இருக்கு? இங்க பாரு, இந்த மீனை கொண்டு போய் குழம்பு வச்சிடு. குழம்பு நல்லா வாசனையா இருக்கணும். இந்தா எடுத்துட்டு போய் குழம்பு வை. என்ன உடம்பு எப்படி இருக்கு? இரு இரு, என் ஜோபுல என்ன இருக்குன்னு காட்டுனா நான் கேட்டதெல்லாம் நீ செஞ்சு கொடுப்ப அப்படின்னு சோமு ஜோபுல கை வச்சு பார்த்தான். ஆனா அங்க மோதிரம் இல்ல. ஐயோ, என்னோட மோதிரம்! என்ன மோதிரம்? ஒரு மரத்துக்கு கீழே எனக்கு ஒரு பெரிய தங்க மோதிரம் கிடைச்சிச்சு. அத ஜோப்ல போட்டுக்கிட்டு தண்ணிக்குள்ள இறங்கி மீன் பிடிச்சேன். மீன் பிடிக்கும்போது தண்ணில விழுந்து போச்சா? ஆமா ஆமா, அதிர்ஷ்டம் உன்னை தேடி வருமா சொல்லு பாக்கலாம். அப்படி கிடைச்சா கூட நீ வீடு வரைக்கும் கொண்டு வருவியா? ஆமா, விறகு வித்த காசு எங்க? அது தங்கம் கிடைச்ச சந்தோஷத்துல விறக ஒடிக்காம வந்துட்டேன். கொடாலிய கூட அங்கே விட்டுட்டு வந்துட்டேன். என்னது, கொடாலிய கூட அங்கே விட்டுட்டு வந்துட்டியா? நீ இன்னைக்கு வெளியே படுத்து தூங்கு. உன்னால எனக்கு பைத்தியம் பிடிக்க வைக்காத. அந்த கொடாலிய எடுத்துட்டு வந்தாதான் வீட்டுக்குள்ள இடம் உனக்கு. இப்படி ரங்கி சோமுவ வெளிய தள்ளி கதவை கூட சாத்திட்டா. சோமு வாசப்படியில உக்காந்துக்கிட்டு பாத்துக்கிட்டு இருந்தான். மறுநாள் காலையில சோமு காட்டுக்கு போய் அந்த கொடாலிய தேடிக்கிட்டு இருந்தான். ஏய், அங்க பாரு, அவன் மறுபடியும் கொடாலிய தேட வந்திருக்கான். ஐயோ, இவன் எவ்வளவு சுவார்த்தியா இருக்கான். ஒரு நாள் கூட வீட்டுல உக்கார மாட்டானோ? அது உன்னால கிடைச்ச அதிர்ஷ்டம். அவனுக்கு இன்னைக்கு இன்னொரு அதிர்ஷ்டத்தை குடுக்கறேன். அவன் என்ன பண்றான்னு பார்க்கலாம். அந்த துரதிருஷ்ட குருவி சோமுக்கு தெரியற மாதிரி ஒரு பெரிய தங்க நெக்லஸ போட்டுச்சு. கோடாலிய தேட போய் அந்த தங்கத்தை பார்த்து பயந்து போயிட்டான். ஐயோ அம்மா, எவ்வளோ பெரிய நகை ராணியோட கழுத்துல இருக்க வேண்டியது இப்போ இங்க விழுந்திருக்கு. இன்னைக்காவது இது என் கை சேர்ற அதிர்ஷ்டம் இருக்கா? சோமு உடனே காட்டுல இருந்து அந்த நகைய கையில எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்து பாக்கும்போது ரங்கி வீட பூட்டு போட்டுக்கிட்டு எங்கேயோ போயிருந்தா. சோமு ஒரு செடிக்கு பின்னாடி அந்த நகைய வச்சு பொண்டாட்டிய தேடிக்கிட்டு போனான். பக்கத்து வீட்டு பொம்பளை சோமு செடிக்கு பின்னாடி ஏதோ வைக்கிறது பார்த்து சோமு அந்த பக்கம் போன உடனே அந்த நகையை எடுத்து அவ வீட்டுல கொண்டு போய் வச்சுக்கிட்டா. சோமு ரங்கிய ரொம்ப சீக்கிரமா கூட்டிட்டு வந்தான். வா, நேத்து மோந்திரம் கடிச்சிச்சு சொன்னப்ப நீ நம்பலல, இதோ இன்னைக்கு பெரிய நகையே கிடைச்சிருக்கு. நீ வீட்டுக்கு பூட்டு போட்டுட்டு போயிருந்த, அந்த செடிக்கு பின்னாடி வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன்.
சோமு சீக்கிரமா போய் அந்த செடிக்கு பின்னாடி கைய வச்சான். ஆனா அங்க நகையே இல்ல. ஐயோ, என்னோட நகை, என்னோட நகை போயிடுச்சே. யார் எடுத்தீங்க? மரியாதையா கொடுத்துருங்க. ரங்கிக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. உங்களுக்கு என்னங்க ஆயிருக்கு? பைத்தியம் பிடிச்சிருக்கா? நேத்து மோதிரம்னு சொன்னீங்க, இன்னைக்கு நகைன்னு சொல்றீங்க, நாளைக்கு வைரம்னு சொல்லுவீங்களா? சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் உங்களது ஏதான ஒரு ராமாயணம் தான். உங்களை வச்சுக்கிட்டு முடியல. ரங்கி, நிஜமாதான் சொல்றேன், நகையை எடுத்துட்டு வந்த. இதோ இந்த செடிக்கு பின்னாடி தான் வச்சேன். ரங்கி எதுவுமே பேசாம வீட்டுக்குள்ள போயிட்டா. மறுநாள் காலையிலேயே சோமு மறுபடியும் காட்டுக்கு வந்தான். அதிர்ஷ்ட குருவி அவனை பார்த்து சிரிச்சிச்சு. ஆனா துரதிர்ஷ்டம் குருவி அவனை பார்த்து கோவப்பட்டுச்சு. சோமு மேல இருக்கிற கோவத்துல வஜ்ரத்தை எடுத்து சோமு மேல போட்டுச்சு. இதுதான் என்னோட கடைசி வாய்ப்பு, இதுக்கப்புறம் அவனை சரி பண்ண என்னால முடியாது. சோமு அத பார்த்து ஆச்சரியப்பட்டு பத்திரமா கையில வச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தான். அப்பா, யாரோ இந்த காட்டுக்குள்ள தங்க நகைங்களை போட்டிருக்காங்க. அது எப்பவுமே எனக்கு தான் கிடைக்குது. ரங்கி என் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறா. இந்த வைரத்தை கொண்டு போய் ரங்கிகிட்டயே குடுக்கறேன். அப்பவாவது என்னோட பேச்ச உண்மைன்னு நம்புவா. சோமு உள்ளங்கையில அந்த வைரத்தை வச்சுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டே நடந்துகிட்டு போனான். ரங்கிக்கு காட்டணும், ரங்கிக்கு காட்டணும். அப்போ அந்த பக்கமா வந்த ஒரு கழுகு அந்த வைரத்தை பார்த்து ஏதோ திங்கிற பொருள் அப்படின்னு அவன் கையில இருந்து எடுத்துக்கிட்டு பறந்து போயிடுச்சு. சோமு அதை பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு எதுவுமே பேச முடியாம மறுபடியும் காட்டுக்கே போயிட்டான். அந்த கழுகு அந்த வைரத்தை மெதுவா எடுத்துட்டு வந்து சோமு வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு மரத்துல வச்சு சாப்பிடுற பொருள் அப்படின்னு நினைச்சு கொத்தி கொத்தி பார்த்துச்சு. அதுக்கு அது சாப்பிடுற பொருள் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அங்கே விட்டுட்டு பறந்து போயிடுச்சு. சோமு காட்டுக்கு போய் விறகுங்களை வெட்டிக்கிட்டு இருந்தான். இந்த கடவுளு என்கிட்ட விளையாடுறாரு, கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு எடுத்துக்கிட்டாரு. இத அதிர்ஷ்டம்னு நினைக்கிறதா துராதிருஷ்டம்னு நினைக்கிறதா? அதிர்ஷ்டம் கூட துராதிருஷ்டமா மாறி போகுது. சீச்சி, இதெல்லாம் எனக்கு தான் நடக்கணுமா? விறகுங்களை வெட்டி ஒரு பக்கம் கட்டி வச்சான். அப்போ அந்த மரத்துல அதிர்ஷ்ட குருவி துரதிருஷ்ட குருவி அவனை பாத்துக்கிட்டே இருந்துச்சு. நான் ஒத்துக்கிறேன், என்னால அதிர்ஷ்டம் கூட துரதிருஷ்டமா தான் மாறி போகுது. இப்போ உன்னோட சக்திய காட்டு. சரி பாரு. இப்படி அந்த அதிர்ஷ்ட குருவி 5 ரூபா காயினை சோமு முன்னாடி எடுத்து போட்டுச்சு. சோமு அந்த காயினை எடுத்து ஜோப்ல போட்டுக்கிட்டு விறகு எடுத்து தலைமையில வச்சுக்கிட்டு ஒரு கையில கோடாலியும் புடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனான். <laughs> எதுக்காக சிரிக்கிற? இங்க பாரு, நீ தங்கம் நகை வைரம் எல்லாத்தையுமே கொடுத்த, ஆனா அவன் ஜோப்ல போட்டுக்கல. நீ 5 ரூபா காயினை கொடுத்து சிரிக்கிற.
வா, என்ன நடக்குதுன்னு நீயே பாரு. அவன் பின்னாடியே நம்ம போய் பார்க்கலாம். இப்படி ரெண்டு குருவியும் அவன் பின்னாடியே போச்சு. சோமு வீட்டுக்கு போற வழியில அங்க மீனை வச்சு வித்துக்கிட்டு இருந்தாங்க. சோமு அந்த மீனை பார்த்து, சோமு, இன்னைக்கு போனியே ஆவல, ஒரு மீனை வாங்கிக்கடா. நான் உங்ககிட்ட மீனை வாங்கிக்கிட்டா அன்னைக்கு முழுவதும் உனக்கு வியாபாரமே ஆவாது. அந்த மாதிரி ஜாதகம் என்னது? ஒரு 5 ரூபா கொடு, உனக்கு நல்ல மீனை கொடுக்கறேன். என்கிட்ட 5 ரூபா தான் இருக்கு. சரி இரு, உனக்கு ஏன் நான் வேண்டான்னு சொல்லணும். இப்படி 5 ரூபா கொடுத்து மீனை வாங்கிக்கிட்டு அந்த விறக தூக்கிக்கிட்டு அத வித்துட்டு வீட்டுக்கு போனான். ரங்கி மீனை வாங்கிக்கிட்டு உள்ள போனான். சோமு மரத்துக்கடியில நல்லா காத்து வருதுன்னு மரத்துக்கு அடியிலேயே உக்காந்திருந்தான். ரங்கி சமையலறையில மீனை வெட்டிக்கிட்டு இருக்கும்போது மீனோட வாயில தங்க மோதிரம் இருக்கிறத பார்த்தா. சோமுகிட்ட அந்த மோதிரத்தை எடுத்துக்கிட்டு வந்தா. யோ, இங்க பாரியா, மீன் வாயில இந்த தங்க மோதிரம் இருந்துச்சு. ஆ, இந்த மோதிரம் தான் ரங்கி, நான் இன்னைக்கு தண்ணியில போட்டுட்டேன், இந்த மீனு தான் முழுங்கிருக்கு போல. ஆஹா, நம்மளுக்கு நல்ல காலந்தாங்க, போன அதிர்ஷ்டம் மறுபடியும் நம்மள தேடி வந்திருக்கு. மறந்துட்டேங்க, வீட்டுக்கு விறகு இல்ல, கொஞ்சம் விறகு கொண்டு வாங்க. சோமு அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தா எதுவுமே கிடைக்கல. யாராவது என்ன பார்த்தா விறகு வெட்டுறவன் இவன், இவன் வீட்டுக்கே விறகு இல்லைன்னு என்ன பார்த்து கை கொட்டி சிரிப்பாங்க. சோமு வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மரத்து மேல ஏறி விறகுக்காக மரத்தை வெட்டுனா. அப்போ அந்த கழுகு அங்கேயே விட்டுட்டு போன அந்த வைரம் அவன் கண்ணுக்கு பட்டுச்சு. சோமு ரொம்பவே சந்தோஷப்பட்டு ஜோரா கத்த ஆரம்பிச்சான். கிடைச்சிருச்சு, கிடைச்சிருச்சு, இனிமே என்னை யாராலையும் தடுக்க முடியாது. இப்படி சோமு சத்தமா கத்துறது பார்த்தப்போ பக்கத்து வீட்டு பொம்பளை அவங்கிட்ட இருந்து எடுத்துட்டு போன நகைய போட்டுக்கிட்டு கண்ணாடியில பாத்துக்கிட்டு இருந்தா. சோமு கத்துறது பார்த்து அவ பயந்து போயிட்டா. சோமு அண்ணன் நான் நகைய எடுத்தது பாத்துட்டாரு போல, இதுக்கப்புறம் என்னால ரோட்ல நடக்க கூட முடியாது. அப்படி பயந்து போய் நகைய எடுத்துக்கிட்டு சோமு கிட்ட வந்தா. சோமு அந்த வைரத்தை எடுத்து ஜோப்ல வச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டான். சோமண்ண, நேத்து நீங்க அந்த செடிக்கு பின்னாடி நகைய வைக்கிறத பார்த்தேன், யாராவது எடுத்துக்குவாங்கன்னு எடுத்துட்டு போய் வீட்டுல வச்சேன், குடுக்க மறந்துட்டேன், அதை தவிர நான் திருடல, இந்தாங்க. அப்படி சொல்லி சோமு கையில கொடுத்து அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. சோமுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. அப்போ துரதிருஷ்ட குருவி அதிர்ஷ்ட குருவிய பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டுச்சு. தேடி வந்த அதிர்ஷ்டனால சோமு ரங்கி புது வீட்டை வாங்கிட்டாங்க. சோமு விறகு வெட்டுற வேலையை விட்டுட்டு ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சு சந்தோஷமா இருந்தான். பாத்தியா, அதிர்ஷ்டம் 5 ரூபால வந்தா கூட இப்படி வாழ்க்கை எப்படி மாறி போச்சுன்னு. ஆ, ஒத்துக்கிறேன். அப்போ என்னால எந்த பிரயோஜனமும் இல்லையா? ஆ, இருக்கு. ஜனங்களை கஷ்டப்படுத்தி பணத்தை சம்பாதிக்கிறாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு நீ போய் அவங்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடு. எப்படி?
நீ நிஜமா கஷ்டப்படுறாங்கல்ல அவங்க வீட்டுக்கு தான் போகணும். அப்பதான் இந்த உலகம் நல்லா இருக்கும். அப்படி அந்த கிளிங்க பறந்து போச்சு. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மறுபடியும் சந்திக்கலாம்.